சீதாவும் என்கிட்ட சொல்லாம போயிட்டா. எல்லாரும் அந்த முத்துவுக்கு மரியாதை கொடுக்குறீங்க, எனக்கு என்ன மரியாதை இருக்கு? இதுக்கு மேல இந்த கல்யாணம் நடக்கும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லிட்டு கிளம்பலாம். ஆமா,
கல்யாணம் பண்ற விஷயத்துல தான் அவசரப்பட்டீங்க. பெரியவங்க கிட்ட சொல்லாமையே கல்யாணத்தை பண்ணிட்டீங்க. அன்னைக்கு நிதானமா இருந்திருந்தா இன்னைக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காதுல்ல. சீதா ஏற்கனவே உங்க பொண்டாட்டி ஆயிட்டா. அவளை பாதியிலேயே விட்டுட்டு போற மாதிரி கல்யாணத்தை கேன்சல் பண்ணிட்டு போற மாதிரி போற எல்லாம் ரொம்ப அநியாயம்.
ரெண்டு பேரும் சேர்ந்தெல்லாம் ஏமாத்திருக்காங்க.
அம்மா, உங்க பையன் மேலையும் தான் தப்பு. பையனை பெற்றதுனால உங்களுக்கு தப்பா தெரியல. உங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்து அது வீட்டுக்கு தெரியாம கல்யாணம் பண்ணி இருந்தா உங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? சீதா உன்னை நம்பி வீட்டுக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிட்டா. கடைசி வரைக்கும் நீ தான் அவளுக்கு ஆதரவா இருக்கணும்.
அவ என் லைஃப்ல கூடவே இருக்கணும் தான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அவளெல்லாம் விட்டு நான் போக மாட்டேன் சார்.
டேய் ஸ்டெடியா நல்லா எல்லாரும் பாக்குறாங்கடா. டேய் டேய் முத்து, எல்லாரும் பாக்குறாங்கடா, அசிங்கப்படுத்தாதடா. டேய் டேய் அப்பா முறைக்கிறாரா. டேய்
என்னையா இப்படி குடிச்சிட்டு வந்திருக்கா?
அருண், மேடையில போய் உட்காருங்கப்பா. ஏன் நிக்கிறீங்க? முகூர்த்தத்துக்கு நேரமாகுதுல்ல, போங்க, கூட்டிட்டு போங்க.
வா அருண்.
சபைக்கு வணக்கம் சொல்லிட்டு உட்காருங்க. அம்மா மீனா, திருமங்கலத்தை ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாமா.
பயங்கரமான காரியக்காரி தாண்டி நீ. கமுக்கமா எல்லா காரியத்தையும் பண்ணிட்டல்ல.
என்ன
அச்சதை எடுத்துக்கோங்க.
எதுக்கு?
ஆசீர்வாதம் பண்ண அச்சதை போடணும்ல.
ஓ, என் ஆசீர்வாதம் எதுக்குமா? என் தலையில ஏற்கனவே மூட்டை மூட்டையா மண்ணை போட்டுட்டேன். இப்போ நான் அச்சதை பண்ணுமா?
பேசாம அச்சதை எடுத்துக்கடா.
கெட்டிமலம் கெட்டிமலம் மன்றில் மணிவிளக்கு எனலாம் மருவுமுக நகை போற்றி ஒன்றிய மங்களநானின் ஒளி போற்றி உலகம்பர் சென்று தொழ அருள் சுரக்கும் சிவகாமி சுந்தரிதன் நின்ற திருநிலை போற்றி நிலவு திருவடி போற்றி போற்றி. பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் வாங்கி.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எங்க வாங்க, போட்டோ எடுக்க கூப்பிடுறாங்க, வாங்க.
எங்க அங்க வந்து நீ கூப்பிட்டனால நான் வரல. அது உன் தங்கச்சி அழுதான். நம்மளால அவ அழக்கூடாதுன்னு தான் நான் இங்கே வந்தேன். கல்யாணம் முடிச்சுல, அது ஒரு ரெண்டாவது கல்யாணம் வேற. சிறப்பாக இருந்துச்சு. நீங்கள் பார்த்துங்க, நான் கிளம்புறேன். ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணும்போது என்னை கூப்பிட்டியா? இப்போ மட்டும் என்ன, உங்களுக்கு என்ன தோணுதோ பண்ணு. எல்லாம் முடிஞ்சு, நான் போகிறேன்.
எங்க?
நான் இனிமேல் உங்கள் குடும்ப விஷயத்தில் தலையிட மாட்டேன். உங்கள் வீட்டு பக்கமும் வரமாட்டேன். நீயும் என் வீட்டுக்கு வந்துடாத. ஏய், வீட்டுக்கு வராதன்னு சொன்னேன்.